அவமானம் ஒன்று இருக்கா? இருக்கா சொல்லுங்க. இப்போ இந்த தாட்டோட வீட்டுக்கு போய் பாருங்க. ஆமா, என்ன தியானம் போயிட்டு போயிட்டு வந்துட்டியா? பெரிய தியானம் தியானம் பண்ணா நிறைய தாட்டு வருது சார், ஏன் வராது? அவன் திட்டினா, இவன் இப்படி பேசினா, அவன் இப்படி பேசினா, இவன் இதை பண்ணா, இதான் யோசிச்சுட்டே தானே இருக்கும். இல்லை, இந்த பூமி பியூட்டிஃபுல் பிளேஸு, நாம் எல்லாம் அன்பானவங்க, நாம் ஏன் ஸ்ப்ரெட் பண்ணுறோன்னா நான் தான் நான் கிரியேட் பண்ணதை சரி பண்ணிட்டு இருக்கேன். நம்மளை வந்து நிதானமாக ஸ்லோ ஆக்குது, ஸ்லோ ஆக்கி ஆக்கி பொறுமையாக்குது. ஒன்ஸ் பொறுமை வந்தால் என்ன வரும்? மீதி எல்லா குணங்களும் வர ஆரம்பிக்கும். ஏன் எவ்வளோ ஃபேமிலிஸ் பார்க்குறோம் இல்லையா? செத்ததுக்கு அப்புறம் அழறாங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே ஸ்டேஜ் கூட பார்க்காம ஓன்னு அழறாங்க. ஏன் அழறாங்க? அன்னோடு என்ன சொல்கிறாங்க? என் ஹஸ்பண்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்றாங்க. இன்னொன்று, இந்திரன் வாங்கிக்க வேண்டிய சாபத்தை தான் வாங்கிக்கிறாங்க. எதுக்காக? யூனிவர்ஸ்க்காக. நம்ம வாங்கிப்போமா? அவமானம் ஒன்று இருக்கா? இருக்கா சொல்லுங்க. கிடையாது. வெறும் அவங்களோட எக்ஸ்பிரஷன். அது என்னது? அவங்க உங்களை பார்க்குற விதம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப நாம எப்படி பார்க்குறோம் அவங்கள? ஏதோ அவனுக்கு ஏதோ கஷ்டங்கள், ஏதோ பாஸ்ட் லைஃப்ல எனக்கும் அவனுக்கு செட் ஆலியோ, இல்லை என்னோட விஷயம் ஏதோ அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும், தெரியாது. Thought simple. அப்போ இந்த மாதிரி தாட்ஸ்லாம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ என்ன ஆகும்? எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுறது ஈஸியாகும், எல்லாத்தையும் மன்னிக்கிறது ஈஸியாகும். அக்செப்டன்ஸ் இருந்தால் அப்புறம் என்ன ஆகும்?
ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்கன்ற மாதிரி.
அவ்வளோதான். சொல்லி போட்டு போ.
எல்லாத்துக்கும். இப்போ இந்த தாட்டோட வீட்டுக்கு போய் பாருங்களேன். ஆமாம், என்ன தியானம் போயிட்டு போயிட்டு வந்துட்டியா? பெரிய தியானம் ஒன்னே ஒன்று எப்படி எப்படி பண்ணி பாருங்களேன், ஈஸி. இந்த இது வரத்துக்கு சார் அது எப்படி சார்? அடுத்த கேள்வி சொல்லிட்டீங்க. வீட்டில் பொண்ணு கே கேட்குறாங்க கேள்வி, எப்படி சார் அப்படின்னா, ஒரே வார்த்தை, இதை பண்ணுறதுக்கு பல வருஷங்கள் பல ஜென்மாஸ் எடுக்கிறோமா? எதுக்கு எதுக்கு பண்ணுங்க? எப்படி இப்படி பண்ணுறதுக்கு நம்ம சோல் என்ன பண்ணுது?
பல ஜென்மம் எடுக்கும். பல ஜென்மம் எடுக்கும்.
பல ஜென்மாசு பல வருஷங்கள். சரி, எப்படி அந்த ஒரு வார்த்தை வரத்துக்கு அப்ப யார் பிடிச்சி வச்சிருக்கா?
சரி.
நாம தான் பிடிச்சி வச்சிருக்கோம்.
அப்ப நம்ம தாட் எப்படி இருக்கு? மெடிடேட்டரா?
இல்லை,
சார் தியானம் பண்ண நிறைய தாட் வருது சார், ஏன் வராது? அவன் திட்டினா, இவன் இப்படி பேசினா, அவன் இப்படி பேசினா, இவன் இதை பண்ணா, இதான் யோசிச்சுட்டே தானே இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டு போயிட்டா போகிறோம். இங்கே ஒரு மணி நேரம் இது பண்ணிட்டு நான் உடனே நீங்கள்லாம் என்ன தியானம் பண்ணி பிரயோஜனம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு ஒரு மணி நேரம் நான் பேசியிருப்பேன், அதெல்லாம் தெரியாது. ஒரே ஒரு வார்த்தை என்ன பண்ணோம், நீங்களா வேஸ்ட் அப்படின்ட்டனா
அதே தான் இருக்கும்.
முடிஞ்சுது. ஒரு மணி நேரம் கிளாஸு அவ்வளோதான்.
முடிஞ்சது. அது எதுவுமே இருக்காது.
என்ன ஓடும்?
இது கடைசியில சொல்லுவாங்க.
என்னை பார்க்கும்போதெல்லாம் இந்த ஆள் நான் அன்னைக்கு சொல்லிட்டான். இது இது பல மாசமாக வேற ஓடும். எவ்வளோ எவ்வளோ நாளாக ஓடுன்னு தெரியாது. எதுல
அந்த ஒரு வார்த்தை இல்லை.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரு மணி நேரம் பேசியிருப்பேன், அதெல்லாம் நிற்காது. அப்ப என்ன அர்த்தம்?
அப்ப எதை உள் வாங்குறோம்? அவர் அப்படி பேசினாரா? சரி, முடிஞ்சு போச்சு, that's it. அதோட என்ன ஆயிடுச்சு? ஒரு செகண்ட்ல முடிக்க வேண்டிய விஷயத்த என்ன பண்றோம்? நீங்கெல்லாம் பெருசா கேசவனை பத்தி பேசுறீங்க, அவரை பத்தி எனக்கு தான் தெரியும். எதனால? ஒரே ஒரு வார்த்தை. இது எப்படி? இது காலங்காலமா வேற எல்லாரும் பேசுற அளவுக்குலாம் அவர் ஒன்றும் எதனால கேரி பண்றது? இதையே அழகா அவர் அப்படி பேசினாரா என்ன ஆகும்? அத்தோட அடுத்த வாட்டி என்கிட்ட பார்த்தினாலும் நார்மலாக பேசுவீங்க. இதுல என்ன ஆகும்? அடுத்த வாட்டி நான் உங்ககிட்ட வந்து மேடம் நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, ஆ நல்லா இருக்கேன். எப்படி வாய் வந்து ஏதோ கடமைக்கு சொல்லும், உள்ள
அப்படியே ஓடும்.
எதுக்கு? அப்போ எப்பேற்பட்ட லைஃப் is very simple. வாழ்க்கைன்றது என்ன? ரொம்ப சிம்பிளானதுங்க. வாழ்க்கைன்றது எப்படி? ரொம்ப சிம்பிள். ஒரு வாட்டி ஃப்ளட்டு வந்து சென்னையில் அஃபெக்ட் ஆனது, வருஷம் வருஷம் ஃப்ளட்டை பார்த்து பயப்படுறோம். ஒரு வாட்டி தான் வந்தது, அது கூட ஒரு சில காரணங்களால. என்ன பண்றோம்? மே மாதம் வந்தால் வெயிலை பார்த்து பயப்பட வேண்டியது, அக்டோபர் வந்தால் மழையை பார்த்து பயப்பட வேண்டியது. அப்போ இது ரெண்டும் வரணுமா வேணாமா? அப்போ தாட்டு இதே பாசிட்டிவ் வச்சு பாருங்க, வெயிலும் எனக்கு நல்லது பண்ணும், மழையும் நல்லது பண்ணும் அப்படின்னு தாட்டை வச்சு பாருங்க, என்ன ஆகும்? வெயிலை கொண்டாட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் நம்மனால எப்படி நம்ம இதே வடம் போடுறோம்னா நம்ம அக்செப்டன்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, நம்ம டாலரன்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. ஏன்னா இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கு. அப்போ சுச்சுவேஷன் எதுக்கு நடக்குதுன்னா, இதெல்லாம் நடந்தாலும் இதை தாண்டி நீ அன்பா இருப்பியா, இதெல்லாம் தாண்டி நீ பொறுமையா இருப்பியா? அப்ப அதெல்லாம் எங்க இருக்க?
நமக்குள்ள
நமக்குள்ள
நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா நம்ம we are all souls. அப்போ ஒருத்தன் பொறுமையா இருக்கான் அப்படின்னா நார்மலா இருக்கான். பொறுமையா இருந்தா பெரிய விஷயம் இல்லை, நார்மலா இருக்காரு. அன்பா இருக்காருன்னா நார்மலா இருக்காரு. கோவப்படுறாருன்னா அப்நார்மலா இருக்காரு, தன்னோட தன்மையை விட்டு இருக்காரு. அப்போ அன்பா இருந்தா பெரிய விஷயம் அப்படின்னா கிடையாது, நார்மல். பொறுமையா இருந்தாருன்னா நார்மல்.
நார்மல்.
ஆனா என்ன சொல்றோம், எப்படா உங்க உனக்கு அவ்வளோ பொறுமை அப்படின்னா நம்மளாலையும் இருக்க முடியும். ஆனால் நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்றோம், இப்போ என்னாலும் அப்படி இருக்க முடியாது, உடனே பிளாக். அப்பதான் யார் பிளாக் யார் யாருக்கு போடுறா?
நமக்கு நாமே
நமக்கு நாமளே. இப்போ என்னால இதெல்லாம் தாங்க முடியாதுப்பா, நான் சான்ஸே இல்லை இல்லையா? அப்போ பொறுமையா இருந்தா நம்ம எப்படி இருக்கோம்?
நார்மலா
நல்லா
ஆ புரியுதா? அப்போ நம்ம தாட் எப்படி இருக்கும்? நடக்குதா? சரி. அப்போ மன்னிக்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்போ மன்னிக்கிறது ஆட்டோமேட்டிக்காக இருந்தால் நம்ம எப்படி இருப்போம்? அந்த லவ் எல்லா இடத்துலையும்.
பரவும்.
ஸ்ப்ரெட்டா.
அப்போ எப்படி இருக்கும்? நம்ம போகிற இடத்துலலாம் நம்மளை திட்டணும்னு தோணும், இவங்களை போய் திட்டக்கூடாதுப்பா, ஆனால் இப்போ ஏன் திட்டுறாங்க? நம்ம உள்ளுக்குள்ள அது இருக்கு, காட்டுறாங்க. இப்போ ஏன் திட்டுறாங்கன்னா நம்மளுக்குள்ள எப்படி இருக்கு, ஒரு சில இருக்கு, கிரியேட் பண்ணி வச்சிருக்கோமே. ஜென்ம ஜென்மம் என்ன பண்ணியிருக்கோம், பல ஜென்மாசம் என்ன பண்ணோம்? போன ஜென்மத்தில் நம்ம மாங்காய் மரம் வச்சிருந்தோம்னா இந்த இந்த ஜென்மத்தில் மாம்பழத்தை சாப்பிடுவோம். போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணோம், அந்த வெறுப்பு கோவம் ஆத்திரம் பூமியில என்ன பண்ணியிருக்கோம், நிறைய போட்டு வச்சிருக்கோம்.
போட்டிருக்கோம்.
என்ன பூமி இது, மனுஷங்களா இவங்க, எப்படி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நிறைய போட்டு வச்சிருக்கோம் இல்ல. அது என்ன பண்ணுது, இன்னைக்கு நான் தியான பிரச்சாரம் பண்ணாலும் என்னை ஏன் திட்டுறாங்கன்னு நான் போட்டது. இன்னைக்கு நான் தான் என்ன பண்றேன், இல்லை இந்த பூமி பியூட்டிஃபுல் பிளேஸு, நாம் எல்லாம் அன்பானவங்க, நாம் ஏன் ஸ்ப்ரெட் பண்ணுறோன்னா நான் தான் நான் கிரியேட் பண்ணதை சரி பண்ணிட்டு இருக்கேன். அப்போது யூனிவர்சல் ஒர்க்னா என்ன, நான் என்னெல்லாம் தேவையில்லாத கிரியேட் பண்ணேனோ அதெல்லாம் சரி பண்ணுறேன்.
அதெல்லாம் சரி பண்ணுறோம்.
அப்போ தியான பிரச்சாரம் எதுக்கு? பல பேரோட மனசை நான் நோகடித்தேன், இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன், அதை சரி பண்ண தான் தியானம்னு ஒரு மன அமைதியை கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நாம் பண்ணதை தான் சரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி பண்ணுறோம்.
இதை மீறி எனக்கு ஏன் ரிசல்ட் வரலன்னா நான் அவ்வளோ பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சிலர் தேவையில்லாமல் வந்து குத்துது குடையுது, ஏன்னா நான் பண்ணது. போன ஜென்மத்தில் மா மாமா மா மாங்காய் இதுக்கு கொட்டையை போச்சுன்னா மாமரம் வந்திருக்கும், நான் கண்டதை போயிச்சிட்டேன். இன்னைக்கு என்ன பண்ணுது, நான் நான் வந்து நல்ல தாட்டோட தான் இருக்கேன், நல்லது பண்ணோம்.
நான் நம்பி
மா நான் மா மாங்காய் இது கொட்டையை இது பண்ணுறப்பா புதைக்கிறேன், மாமரம் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் மற்ற பிரச்சனை எல்லாம் ஏன் வருதுன்னா நிறைய தேவையில்லாத புதைச்சிருக்கேனே. இந்த ஜென்மத்தில் நான் ஒரே ஒரு இதை மாத்திரம் வளர்த்துட்டா சரியாயிடுமாமா? நான் இந்த ஜென்மத்தை தியானம் பண்ணுறேன், எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன். ஆமாம், இன்னைக்கு நம்ம பெட்டராக அதை ஏன் பண்ணுறோம், அப்போ எப்படி இருக்கும், ஃபியூச்சர் நல்லா இருக்கும். ஆனால் ப்ரெசென்ட்ல ஏன் ப்ராப்ளம்? பாஸ்ட்ல பண்ணது தேவையில்லாதது. இன்னைக்கு நான் நல்லது பண்ணாலும் ஒரு சிலது ஏன் பிரச்சனைகள்லாம் வருதுன்னா ஏற்கனவே நான் கிரியேட் பண்ணது. அப்போ அது சரி பண்ண வேணாமா? அப்போ அதெல்லாம் டெலீட் பண்ணிடலாமா?
நம்ம தான் சரி பண்ணணும்.
ஸோ அப்போது என்ன பண்ணணும், அப்போ நடக்கிறதுலாம் நம்ம பாஸ்ட்ல நடந்ததெல்லாம் வருது, ப்ரெசன்ட்லாம் பண்ணுறேன், அதை அதை வந்து பொறுத்துக்கிறதுக்கு தியானம் பண்ணுறேன். நல்லவங்க நல்ல வார்த்தையெல்லாம் கேட்டு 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 அதை பொறுத்துண்டு என் தன்மை அப்படி உயர்த்திண்டு. ஏன்னா ஒரு தப்பு பண்ணிட்டேன், இன்னைக்கு பனிஷ் பண்ணுறாங்க, இது இன்னைக்கு அண்டர்கோ பண்ணுறேன். ஏன்னா இதை அண்டர்கோ பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அதை நம்ம பொறுமையாக ஏற்றுக்க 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 என்ன வரும்னா நமக்கு பொறுமை வரும் இல்லையா? அந்த பேஷன்ஸ் எவ்வளோ நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேஷன்ஸே உங்களுக்கு அழகாக உயரும். இன்னைக்கு பேஷன்ஸ்லாம் பாருங்களேன், ஒரு பெட்ரோல் பங்க்ல கூட ஒரு டூ மினிட்ஸ் நம்மளால நிற்க முடியல, ஒரு காஃபி ஷாப்பில் போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்க முடியல, பொறுமை இல்லை. இதே ஒரு கர்மா அனுபவிச்சிட்டோம், ஒரு கால் சரியாக வரல, ஒரு இது பிரச்சனை வருது, இது உடம்பு ப்ராப்ளம் வருது, அதெல்லாம் என்ன பண்ணுது, நம்மளை வந்து நிதானமாக ஸ்லோ ஆக்குது. ஸ்லோ ஆக்கி ஆக்கி பொறுமையாக்குது. ஒன்ஸ் பொறுமை வந்தால் என்ன வரும், மீதி எல்லா குணங்களும் வர ஆரம்பிக்கும்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு எதுக்கு சொன்னது? அந்த ஒரு குவாலிட்டி வந்தது என்னன்னா, அப்ப எல்லாத்தையும் ஏத்துக்கிற பக்கம் வரும். அப்போ ஒரு சில ப்ராப்ளம்லாம் ஏன் வருது அப்படின்னா, அது ஏன் பொறுமையா இருன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் பண்ண வேண்டியதை பண்ணிட்டேன், அதுதான் எனக்கு வருது. அப்ப நான் பொறுமையா இருக்க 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 என்னோட சோல் தன்மைக்கு போறேன். அதை விட்டுட்டு நீ எனக்கு இது பண்ணியா, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு போய் என்ன ஆகுது? முடிஞ்சுது. அப்போ நான் பண்ண, நான் அன்னைக்கு கெட்டது பண்ணிட்டேன், ஆனா இன்னைக்கு பொறுமையா இருக்க இருக்க நான் என்ன ஆறேன்? என்ன ஆறேன்?
மேலே.
சோல் தன்மையில உயர்றேன். அப்போ எதுக்கு Meditation சொன்னாரு? சோல் தன்மையில உயர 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 ஆட்டோமேட்டிக்கா ஒரு பியூட்டிஃபுல் வைப்ரேஷன் கிரியேட் பண்றது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், முடிஞ்சு போச்சு. அதுதான் கிருஷ்ணன் என்ன சொன்னாரு இதுல வாரில் சொல்றாரு, எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது என்னெல்லாமோ அக்கிரமம் நடந்தது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஏன் சொன்னாரு? அந்த அந்த இது அவ்வளோ அக்கிரமம் நடந்தப்போவும் பஞ்ச பாண்டவன் என்ன பண்ணா, பொறுமையா இருந்தான். இன்னைக்கு பிரமாதமா பேசுறோம் இல்லையா? அவ்வளோ நம்மளுக்கு அக்கிரமம் நடந்துச்சு, நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா? இல்லையே, வீட்டை விட துரத்திட்டாங்க நம்மள.
இல்லை,
என்ன ஒரு ரெண்டு வார்த்தை சொல்றாங்க இல்லையா? பொறுமையா இருந்து பாருங்க, அழகா என்ன ஆகும்? பொறுமையா இருக்க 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 எல்லாம் நான் கொடுத்ததாண்டா, எல்லாம் நல்லா ஆயிடும், எல்லாம் நல்லபடி ஆயிடும். அதுங்க ஏதோ கேரி பண்ணுது, ஒண்ணு அதுங்க கேரி பண்ணதா இருக்கும், இல்லைன்னா நான் பண்ண கர்மா. இந்த ரெண்டை மாத்திரம் நீங்க பண்ணி பாருங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பொறுமை வருமா, அன்பு வருமா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்? ஒரு ஸ்டேஜ்ல அதே உங்க ஃபேமிலி என்ன பண்ணணும், ஒரு ஸ்டேஜ்ல சொல்லும், நாங்களாம் எவ்வளோ கோவப்பட்டாலும் என்ன பண்ணுவாங்க, இவங்க பொறுமையா இருந்தாங்க, இவங்க உண்மையிலேயே தியானின்னு அன்னைக்கு ஒத்துப்பாங்க பாருங்க.
அமைதியா இருப்பாங்க, பொறுமையா இருப்பாங்க.
அன்னைக்கு அழறது யாரா தெரியுமா இருக்கும்? நம்ம தான் இருக்கும். ஏன்? ஏன்னா நாம் அவங்கள புரிஞ்சிக்கல. என்றைக்குமே ஒரு சில பேர் தப்பு பண்ணும்போது நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்களேன், நம்மளோட அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சரி பொறுமையாக இருந்தேன், அவங்கள போய் இது பண்ணிட்டோமே. சோல் தன்மை அப்படி பார்க்கணுங்க. முடிஞ்சு போச்சுங்க. ஏன் ஏன் ஒரு நேரத்தில் நம்மளை ஹர்ட் பண்ணுறாங்க? அவங்கள தேவையா? அந்த சோல் எதை கேரி பண்ணிடுச்சோ, இல்லை நான் என்ன பண்ணேன், முடிஞ்சு போச்சு இல்லையாம்மா? அப்புறம் அப்போ பேசுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ என்ன இருக்குது?
ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லையே. ஏன் எவ்வளோ ஃபேமிலிஸ் பார்க்குறோம் இல்லையா? செத்ததுக்கு அப்புறம் அழறாங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே ஸ்டேஜ் கூட பார்க்காம ஓன்னு அழறாங்க. ஏன் அழறாங்க? அந்த சோல் அதை புரிஞ்சிக்கல.
ம்.
புரிஞ்சினவங்க அழுவாங்களா? அழமாட்டாங்க. சூப்பராக வாழ்ந்தோன்னு போவாங்க. ஆனால் ஏன் பல பேர் அழறாங்க டெத்துக்கு அப்புறம்? அந்த சோலை நான் புரிஞ்சிக்காம விட்டேன்னு இல்லையா? அப்போ நாம் அந்த தப்பை பண்ண போகிறோமா சொல்லுங்க? அப்போ நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு சோலும் ஒவ்வொன்றும் கேரி பண்ணுது. நான் ஒரு சில தப்பு பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் எனக்குள்ள கேரி பண்ணுது, நான் பண்ண கர்மா ஏத்துண்டு அந்த அன்போட முடிச்சுட்டு நம்ம போகணுமா சொல்லுங்க? அப்போ நம்ம தாட் எப்படி வச்சுக்கணும்? ரெண்டே ரெண்டு.
அப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்கட்டும், யா எப்பேற்பட்ட மனுஷங்களா இருக்கட்டும், அப்போ நம்ம வைக்க வேண்டியது என்னென்ன? ரெண்டே ரெண்டு. அப்போ இந்த ரெண்டு தாட்டை வச்சு பாருங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ உலகத்துல அக்கிரமம்னு ஒன்று இருக்கானா? கிடையவே கிடையாது. அதை மீறி ஒரு சில அக்கிரமம் நடந்தாலும் பொறுமையா இருப்பாரு. ஒன்றும் இல்லை, ராமாயணத்துல வரும். இந்த இன்சிடென்ட்டோட முடிச்சிடுறேன். அகல்யா உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்க என்ன வராங்க? கல்லா மாறாங்க. அவங்களுக்கு அது தேவையா? ஆக்சுவலி என்ன சுச்சுவேஷன்னா, இந்திரன் வராரு, அவ ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ண வராரு. சீத்தம்மா போய் கேட்குறாங்க இந்திரன், நீங்க ஏன் டெஸ்ட் பண்ண வரீங்க அப்படின்னா, அவ வந்து ஆன்மீகத்துல முன்னேறினாலன்னு நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்றான். ஓகே, அப்போ என்ன பண்றாரு இந்திரன்? நேரா வராரு, வந்து அகல்யா தனியா இருக்கும்போது வராரு. யாரா வராரு? அவங்க ஹஸ்பண்ட் மாதிரி வராரு. அப்போ அவங்க ஹஸ்பண்ட், ஒரிஜினல் ஹஸ்பண்டு அப்படி வரும்போது பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே இந்திரன் வந்து தன்னை மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு இந்திரனை சபிக்க போறாரு. அப்போ அகல்யா என்ன பண்றாங்க, இந்திரனை சபிச்சா யூனிவர்ஸ்க்கே ப்ராப்ளம்னு நடுவில் வந்து நின்றுடுறாங்க. நின்ற உடனே அகல்யா கல்லாயிடுறாங்க. இந்திரனுக்கு போக வேண்டிய சாபத்தை யார் வாங்கிக்கிறா?
அகல்யா.
அகல்யா. யாரா வாங்கிப்பாங்களா அப்படி? உடனே என்ன ஆகுதுன்னா, அகல்யா அந்த சாபம் வாங்கிட்ட உடனே கல்லாயிடுறாங்களா? அப்போ இந்திரன் சொல்றாரு, நீங்க வந்து இப்போ இந்த முனிவர் வந்து த இதாயிட்டார், ஃபெயில் ஆயிட்டார். என்னன்னு? பொறுமை இல்லை, அவசரம், ஃபெயில் ஆயிட்டாரா? ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ரிஷிக்கு என்ன போயுதுன்னா, தான் ஒய்ஃபே தன்னால கல்லாயிட்டாளேன்னு கவலை. மூணாவது இந்திரன் கேட்கறான், நீ இப்போ சொல்லுமா, உன்னை நான் வந்து அது பெண்ணாக்கி அங்கே கொண்டு போய் கூட்டின்னு போயிடுறேன் அப்படின்றாரு. அப்போ அகல்யா சொல்றாங்க, என் ஹஸ்பண்ட் என்னைக்கு என்லைட் ஆறாரோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்றாங்க. இந்த அளவுக்கு நம்ம பண்ணுவோமாமா? நினைச்சு பாருங்க, எப்பேற்பட்டது. தான் கல்லா இருக்காங்க, நாம் இருப்போமா? ஆன்மோர் என்ன சொல்றாங்க, என் ஹஸ்பண்டுக்காக நான் வெயிட் பண்றேன்றாங்க. இன்னொன்னு, இந்திரன் வாங்கிக்க வேண்டிய சாபத்தை தான் வாங்கிக்கிறாங்க. எதுக்காக? யூனிவர்ஸ்க்காக. நாம வாங்கிப்போமா? அப்ப என்னன்னா பாருங்க, அப்போ அவங்க அந்த பொறுமையா இருந்தோட எஃபெக்ட், நம்ம ஒரு விஷயத்துல பொறுமையா இருந்தா அதோட பலன் பாருங்க. அன்னைக்கு கல்லா ஆனவங்களோட எஃபெக்ட் இன்னைக்கு நம்ம பேசுறோம். எவ்வளவு வருஷம்? பத்தாயிரம் வருஷம் ஆச்சு. கல்லா இருந்தவங்க அவங்கள பத்தி எப்ப பேசுறோம்?
இன்னைக்கு
இன்னைக்கு பேசுறோம். அப்ப அந்த பொறுமை என்ன ஆயிருக்கு? காலம் காலம் காலமா வாழ்ந்திருக்கே. அப்ப பொறுமையா இருந்தவ தோத்துருவாளன்னா தோக்கவே மாட்டா. அவ என்னைக்குமே வாழ்ந்துன்னு இருப்பா. இப்ப நினைச்சு பாருங்க. அப்ப பொறுமை, தியானம் மூணு மணி நேரம் போறாது, மீதி இருபத்தோரு மணி நேரம் அதே பேஷன்ஸோட ஒரு தியானி மாதிரி வாழணும். அதுக்கு என்ன வேணும்?
பொறுமை.
தாட்டு. ஒரு தியானியா நம்ம வாழணுன்ற அந்த தாட்டை வைங்க. எப்படி இருக்கணும்? உள்ளுக்குள்ள எது வந்தாலும் பொறுமை, அன்பு, கருணை, அவ்வளவுதான். முடிச்சு போச்சு. ஒன்னே ஒன்று. சரி, எப்படி? ஒரே ஒரு வார்த்தை, என்ன?
சரி.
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 இந்த ஒன்னே ஒன்று வந்துச்சுன்னா எது வேணாலும் நடக்கும். சரி அப்படின்னு ஒன்னே ஒன்று வரட்டுமே, நீங்க தியானிமா முடிச்சு. இது எப்படி நடக்கலாம், அக்கிரமம் நடந்துச்சேன்னு கேட்டீங்கன்னா சரி.
அப்போ சொல்யூஷன் எங்கேயாவது இருக்காண்ணா?
இல்லை, நம்மளுக்குள்ளேயே தான் இருக்கு.
எங்கம்மா இருக்கு? அவ்வளோதான், அவ்வளோதான். தியானம் முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த நிலையிலேருந்து கண்ணை மூணு நாள் தியானம் தான். இல்லைன்னா கண்ணை என்ன மூணு ஏன் மூணு மணி நேரம் சொல்கிறா? என்ன வந்தாலும் வலி வருதா, தாட்ஸ் வருதா, பொறுமையாயிரு, அதுதான் தியானம். இதே தான் வீட்லேயும் திட்டுறியா, சரி. நீ யூஸ் இல்லைன்னு சொல்கிறியா, சரி. ஒன்னத்துக்கும் பிரயோஜனம், சரி. தண்டம், சரி. பரம தண்டம், சரி சரி. பா உன்னால் தான் எல்லா பிரச்சனையும், சரி. என்ன பிரச்சனை? உன்னால் தான் எல்லா பிரச்சனையும் வருது, நீ வீட்டை விட்டு போயிடு, சரி. என்ன இந்த இவ்வளோ தானே வார்த்தை? இதுக்கு மேலே ஏதாவது வார்த்தை இருக்கா? இதுக்கு மேலே ஏதாவது வார்த்தை இருக்காமா? இதுக்கு மேலே ஏதாவது பயங்கரமா? அப்பவும் சரி, அவ்வளோதானே. நம்மளை அடிச்சிட்டாங்களா, இது பண்ணிட்டாங்க, முடிஞ்சு. இதுக்கு இதுக்கு எவ்வளோ தேவைப்படுது? தியானம், சத்சங்கம், சுவாத்தியாயனம் பண்ணிட்டும் நம்மளுக்கு இந்த பக்குவம் வரலன்னா அப்போ எப்போ வரப்போகுது? பாடம் இவ்வளோதாம்மா, பாடம் இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த நிலையில வாழறதுக்கு தான் இது எல்லாமே. அப்போ எதை மாற்றணும்? நாம் தியானின்ற அந்த தாட்டில் வாழணும். That's it. நான் கண்ணை முன்னா எப்படி இருப்பேனோ அந்த மாதிரி தான் கண்ணை திறந்தாலும் இருப்பேன். அதுதான் மெடிடேட்டர். Thank you all.